ஒருவனுக்கு அநேகமான சம்பத்துகள் இருக்கலாம், தனங்கள் இருக்கலாம், குல பெருமைகள் இருக்கலாம், குல பெருமைகள் இருக்கலாம், செல்வ ஞானம் இருக்கலாம், செல்வமும் இருக்கலாம், ஞான செருக்கும் இருக்கலாம், எல்லாமும் இருந்தாலும் ஆனா மோட்சம் அடைவதற்கு குரு தயையானது வேண்டும். குருவோட அனுகிரகத்தினாலதான் மோட்சமானது, மோட்ச கதிக்கு போகக்கூடிய உபாசனை வழி நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட அருட்பெரும் குருவாக சமஸ்த விஸ்வபிராமண மக்களுக்கும் ஜெகத்குருவாக அமரநாயகி அம்பா சமேத ஆதி சிவலிங்காச்சாரிய குருசுவாமிகள் குரு பீடம் சுமார் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தைந்து ஆண்டுகள் தொன்மையானது. அவ்வளவு தொன்மையான ஆதீனத்திற்கு மான வேலூர் மாநகரத்திலிருந்து வரக்கூடிய விஸ்வபிராமண செல்வ பெருமக்கள் நிறைய பேரு. அவர்களுடைய ஒத்துழைப்பும் தன உதவியும் தேக உதவியும் பொருள் உதவியும் ஆதீனத்தினுடைய வளர்ச்சிக்கு உற்று பங்காக இருக்கிறது என்பதை சொல்வதில் இந்த இடத்தில் ஆதீனமானது பெருமை கொள்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு, அப்படிப்பட்ட அந்த குருவினுடைய அனுகிரகத்தினாலே நாம் ஒவ்வொரு விஷயங்களையும் தெரிந்து கொள்கின்றோம். அப்போ வழிமுறைகள், நெறிமுறைகள், அப்படிப்பட்ட சாணக சனாதன அகபூனச பிரத்னச சுமர்ணச என்று சொல்லக்கூடிய பஞ்சரிஷி வம்சமாக ஸ்ரீமத் விராட் விஸ்வகர்ம பரபிரம்மத்தினுடைய சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம், ஈசானம் என்னக்கூடிய ஐந்து முகமண்டலங்களிலிருந்து தோன்றிய விஸ்வபிராமண பெருமக்கள். அப்படிப்பட்ட அந்த விஸ்வபிரம்மானவர் நபோவே நச்சலம் செய்வா நதேச்சோ நச்சவாயவாக நச்ச பிரம்மச்ச விஷ்ணுச்ச ருத்ரச்ச தாரகாக சர்வசூன்ய விலாசந்த ஸ்வயம்போ விஸ்வகர்மணஹ என்று மூலஸ்தம்ப புராணமானது கூறுகின்றது. நபூமி, இந்த பூமி இல்லாத தருணத்தில், நச்சலம், இந்த நீர் இல்லாத தருணத்தில், நதேயு, இந்த நெருப்பு இல்லாத தருணத்தில், நகாசம், இந்த ஆகாசம் இல்லாத தருணத்தில், பஞ்சபூதங்களும் இல்லாத தருணத்தில், பஞ்சபூதங்களும் இல்லாத தருணத்தில் கேட்கக்கூடிய நீங்களும் சொல்லக்கூடிய நானும் உணரக்கூடிய வஸ்துக்களும் பார்க்கக்கூடிய எதுவும் இல்லாத தருணத்தில் சர்வசூன்ய விலாசஞ்ச. சர்வம் என்றால் சூன்யம். சூன்யத்திற்கு இன்று வரை எந்த மொழியிலுமே விளக்குறை இல்லை. வெறும் கருப்பா இருந்ததா கருப்புன்னு ஒண்ணு இருந்தது. ஒரு வெட்ட வெளியா இருந்ததா அப்ப வெட்ட வெளின்னு ஒண்ணு இருந்தது. கருப்பும் இல்லை, வெட்ட வெளியும் இல்லை, சூன்யமா இருந்தது. சூன்யம் எப்படிப்பட்டது? சர்வசூன்ய விலாசம். அதனாலதான் சர்வமும் சூன்யமானது. கேட்கக்கூடிய நீங்களும் சொல்லக்கூடிய நானும் பார்க்கக்கூடிய வஸ்துக்களும் உணரக்கூடிய பொருட்களும் பஞ்சபூதங்களும் இல்லாத தருணத்தில் உத்பவமானது எது என்றால் சர்வசூன்ய விலாசஞ்ச ஸ்வயம்போ விஸ்வகர்மணஹ.
அப்படிப்பட்ட சுயப்பிரகாசியாக விளங்கக்கூடியவர் ஸ்ரீமத் விராட் விஸ்வகர்ம பரபிரம்மம். அப்படிப்பட்ட பரபிரம்மத்திற்கு விஸ்வகர்ம ஜெயந்தி. பொதுவா நாம என்ன சொல்லுவோம்? ஜெயந்தினாவே நம்மளுடைய பிறப்பை தான் சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? பிறப்பை தான் ஜெயந்தின்னு கொண்டாடுவோம் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த சுயப்பிரகாசியாக பிரகாசிக்கக்கூடிய பரபிரம்மத்திற்கு ஜெயந்தி எங்கிருந்து வந்தது இல்லையா? சர்வசூன்ய விசா சர்வசூன்ய விலாசன்ற சுயம்போ விஸ்வகர்மனஹ. அவர்தான் உத்பவம், முதல்ல படைப்பின் நாயகனே அவர்தான். வேதங்கள் அதுதான் சொல்லுது. அப்படிப்பட்ட அந்த சுயப்பிரகாசியாக பிரகாசிக்கக்கூடிய விராட் விஸ்வகர்ம பரபிரம்மத்திற்கு ஜெயந்தி விழா. அழகா சொன்னார் அண்ணா. நமது அறுபத்தைந்தாவது குருமகா சன்னிதானம் சிவசண்முக ஞானாச்சாரியனுடைய அறிவுறுத்தலின்படியே இந்த ஜெயந்தி விழாவானது நாம் ஆராதிக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த குருமார்கள் நமக்கு தவறான வழியை காமிச்சிருப்பாங்களா? நிச்சயமா இல்லை. அப்போ இந்த விஸ்வகர்ம ஜெயந்தி விழாவானது எங்கிருந்து வருது அப்படின்னு கேட்டோம்னா, விஸ்வகர்ம விரதகல்ப ஆராதனை புத்தகத்தை எடுத்து பார்க்கும்போது தெரியுது. விஸ்வகர்ம விரதகல்பம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல வெளியிட்ட விஸ்வகர்ம விரதகல்ப புத்தகத்துல இந்திரலோகம் தெரியும் இல்லைங்களா? இந்திரலோகத்துல யார் தலைவன்? இந்திரன். உடன் எந்திசை வேந்தர்கள் எல்லாரும் இருக்காங்க. அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் கூடிய எத்தனை பேரும் சபையில விற்று இருக்காங்க. அப்படி அந்த சபையில விற்று இருக்கக்கூடிய தருணத்துல முதன்மையாக அரசனாக விளங்கக்கூடியவன் தேவேந்திரன். யாரு? தேவேந்திரன். அப்படிப்பட்ட அந்த தேவேந்திரன் அந்த சபையில போய் உட்காரும் பொழுது, அரசவையில போய் உட்காரும் பொழுது, அந்த ராஜ சிம்மாசனத்துல உட்காரும் பொழுது தேவர்கள்லாம் தாண்டி தான் போகணும். தேவர்கள்லாம் தாண்டி தான் போகணும். அப்படி தாண்டி போகக்கூடிய சமயத்துல அந்த தேவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? முன்னாது மன்னன் தேவேந்திரன் வரான்னா எல்லாரும் என்ன பண்ணணும்? எழுந்து நமஸ்காரம் பண்ணி தான் ஆகணும். அப்ப எல்லாரும் எழுந்து நமஸ்காரம் செய்கிறார்கள். எல்லாரும் எழுந்து நமஸ்காரம் பண்றாங்க. நமஸ்காரம் பண்ணும்போது ஆச்சரியப்படுறார். அப்படி எல்லாரும் நமஸ்கரிக்கக்கூடிய அந்த தேவேந்திரனானவன் அங்க ராஜகுரு ஸ்தானத்துல பிரகஸ்பதி உட்கார்ந்துட்டு இருக்காரு. எங்க? பிரம்மண தேவேந்திரனுக்கு அடுத்தபடியான ஒரு சீட்டு ராஜகுரு.
அண்ணா உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி, ஐயா உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி. ராஜகுரு, ராஜகுரு ஸ்தானம் இந்த பக்கம் மந்திரி, பிரதான மந்திரி உட்காரக்கூடிய இடம். அப்படி வரக்கூடிய அந்த தேவேந்திரன் ராஜகுருவை பார்த்து, நம்ம பிரகஸ்பதியை பார்த்து நமஸ்காரம் பண்றான். ஏன்னா குரு இல்லாத வித்தை பாழ், குரு இல்லைன்னா எதுவுமே இல்லை. அதை தான் சொன்ன, மந்திர மூலம் குரு வாக்கியம், பூத மூலம் குரு கிருபா, தியான மூலம் குரு ரூபம், மோட்ச மூலம் குருதயா. குரு இல்லாம எதுவுமே இல்லை. அப்போ எல்லோரும் வணங்கக்கூடிய தேவேந்திரன் ராஜகுருவான பிரகஸ்பதியை நமஸ்கரித்து அவரிடம் அனுமதி பெற்று சிம்மாசனத்துல உட்கார்றார். அப்போ இத பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு ஆசை தானே, தேவேந்திரன் மாதிரி இருக்கணும். ஆனா பிரகஸ்பதியோட தங்கையான பிரம்மவாதினிக்கும் என்ன தெரியுமா ஆசை? பிரகஸ்பதியினுடைய தங்கை பிரம்மவாதினி. பிரம்மவாதினிக்கு என்ன ஆசைன்னா, எல்லாரும் வணங்கக்கூடிய தேவேந்திரன் என்னுடைய அண்ணனான பிரகஸ்பதி நமஸ்காரம் பண்ணிட்டு தான் உட்கார்றார். சிம்மாசனம்னா அவருக்கு பெருசா இருக்கலாம், பக்கத்துல உள்ள ராஜகுருஸ்தானம் அதை விட உயர்ந்தது. அப்போ தன்னுடைய பிள்ளையானது இந்த மாதிரி தேவாதி தேவர்களும் வணங்கக்கூடிய உன்னதமான உத்தமமான சத்புத்திரனை வீழ்ந்து எடுக்க வேண்டும் அப்படின்ட்டு உபாசனையை தேவேந்திரன்ட்டே கேட்கிறான். தேவேந்திரனிடத்திலேயே கேட்கிறான். கேட்கும்போது எனக்கு இதை பத்தி எதுவும் தெரியாது, இதையெல்லாம் அறிந்தவர் உங்க அண்ணன் பிரகஸ்பதி தான், ஆகவே அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு ஒண்ணு தன்னுடைய கணவராகிய பிரபாவசூயும் கூட கூப்பிட்டுக்கிட்டு, வா நம்ம அண்ணன்ட்ட போய் கேட்கலாம், சத்புத்திரன் வேணும். யார் வேணும்? சத்புத்திரன், உயர்ந்த புத்திரன், ஞானமும் அறிவும் எல்லாவற்றிலும் உயர்ந்தவனாக விளங்கக்கூடிய அந்த சத்புத்திரனானவன் நமக்கு வேணும். ஆகவே அண்ணனை போய் கேட்கலான்ட்டு போய் அண்ணனை போய் கேட்கிறான். அப்ப அண்ணனை போய் கேட்கும் பொழுது, இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய வல்லமை எனக்கு கிடையாது, இதெல்லாம் கொடுக்கக்கூடிய வல்லமை எனக்கு கிடையாது, இதையெல்லாம் கொடுக்கணும்னா யார் கொடுக்கணும்னா கொடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடியது விராட் விஸ்வகர்ம பரபிரம்மம் தான். வந்தே விஸ்வகர்மானம் வாஞ்சிதார்த்த பிரதாயகம், வந்தே விஸ்வகர்மானம் வாஞ்சிதார்த்த பர பிரதாயகம் யஸ்மரண மாத்திரேன விக்னாதூரா பவந்திஹி. வந்தே விஸ்வகர்மணம், விஸ்வகர்மாவை நான் நமஸ்கரிக்கிறேன். வந்தே விஸ்வகர்மானம் வாஞ்சிதார்த்த பிரதாயகம், நாம என்ன கேட்கிறோமோ அதெல்லாம் கொடுப்பார், என்ன கேட்கிறோமோ அதையெல்லாம் கொடுப்பார். வாஞ்சிதார்த்தம்னா நாம கேட்கக்கூடியதெல்லாம் கொடுக்கக்கூடியவர்.
நாம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் கொடுக்குப்பார். வாஞ்சிதார்த்த பிரதாயகம் யஸ்மரண மாத்திரேன, விஸ்வகர்மாவை நினைச்ச மாத்திரத்துல போதும் விக்னாதூரா பவந்திஹி, விக்னங்கள் எல்லாம் தூரம் ஓடி போயிடும், விக்னங்களே கிடையாது. அப்படிப்பட்ட விஸ்வகர்மா முகமண்டலத்திலிருந்து தோன்றிய நாம் இன்னைக்கு அவரை நாம நினைக்கணும் இல்லையா? இன்னைக்கு நாம அவரை நினைக்காம போனதுனால்தான் இன்னைக்கு நமக்கு எல்லா பிரச்சனையும் வந்தது காரணம். அப்படிப்பட்ட அந்த விராட் விஸ்வகர்ம பரபிரம்மத்தை ஆராதனை செஞ்சா அதனுடைய அருட்பெரும் பலன் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு பிரகஸ்பதியானவர் கூறுகின்றார். அதன் அடிப்படையிலே பிரம்மவாதியானவர் தவம் மேற்கொள்கின்றார், விரதங்களை அனுஷ்டிக்கிறார். இந்த விஸ்வகர்ம விரதம்னு கூடிய அந்த விரதத்தை அனுஷ்டானம் பண்றார். இது வந்து பாத்தீங்கன்னா ஆவணி மாசம் தை மாசம் வரக்கூடிய ரதசப்தமியை தொடர்ந்து வரக்கூடிய ஆறு நாட்கள் இந்த விஸ்வகர்ம விரத தினமாக கொண்டாடக்கூடிய நாட்கள். ஆறு நாள் ஆனது சப்தமியில தொடங்கி துவாதசி வரைக்கும் ஆராதனை, விஸ்வகர்ம விரத ஆராதனையானது உண்டு. அந்த ஏழு நாளும் பூஜை செய்து விராட் விஸ்வகர்மத்தை வேண்டி தவமானவள் மேற்கொள்கிறார்கள் பிரம்மவாதினியும் பிரபாச வசுவும். இப்படி மேற்கொண்டவுடன் விராட் விஸ்வகர்மா பரபிரம்மமானது பிரசன்னமாகி என்ன வேணும்னு கேட்கும்போது இந்த மாதிரி எல்லாரும் வணங்கக்கூடிய சத்புத்திரனானவன் வேணும்னும் போது அப்பதான் சொல்றாரு, உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு சத்புத்திரனானவன் பிறப்பான், அவன்தான் உங்களுடைய விஸ்வகர்மா அப்படின்றார். அப்படியே அந்த ஸ்தானத்துல விஸ்வகர்மாவாக உட்காரக்கூடியவர் தேவ சிற்பி. நாமெல்லாம் இங்க பஞ்சமுக விஸ்வகர்ம பரபிரம்மத்தை ஆராதிக்கிறோம். ஆனா செப்டம்பர் பதினேழு நார்த் இந்தியாவில தாடி வச்சு விஸ்வகர்மா வழிபாடு பண்ணுவாங்க. ஆமாவா? நாம எதை கும்பிடுறோம், அவங்க ஏன் அதை கும்பிடுறோம், குழப்பம் நிறைய இருக்கும். அப்ப தாடி விஸ்வகர்மா இல்லையா, இல்ல இவரு இல்லையா? ரெண்டு பேருமே இருக்காங்க. இது பரபிரம்மம், அது தேவ சிற்பி. தேவர்களுக்கெல்லாம் தேவையான இந்திரலோகம், கைலாயம் உள்ளிட்ட எல்லா இந்திரபிரஸ்தம் எல்லாவற்றையும் செய்து கொடுக்கக்கூடிய, தேவர்களுக்கு தேவையான அனைத்து விதமான சிற்பங்களையும் செய்து கொடுக்கக்கூடியவர் தேவசிற்பி. நம்ம சேது பாலம்னு கூடிய ராமர் பாலத்தையும் கட்டினது யாரு? தேவசிற்பி விஸ்வகர்மா தான். அப்படிப்பட்ட அந்த உயர்ந்த ஸ்தானத்தை அடைகிறார் விஸ்வகர்மா. அப்படிப்பட்ட அந்த விஸ்வகர்மாவானவர், தேவசிற்பி விஸ்வகர்மாவானவர் பிறந்த தினம் கன்னியா மாச சங்கரகணம் என்று சொல்லக்கூடிய புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சித்திரை நட்சத்திரம்.
அதனாலதான் சித்திர நட்சத்திரத்தை விஸ்வகர்மாவானவர் அதிதேவதையாக இருப்பார். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் கட்டலாம் தாராளமா, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதிதேவதை வரும். அப்படி வரக்கூடிய சமயத்துல சித்ரா நட்சத்திரத்திற்கு அதிதேவதையாக வரக்கூடியவர் தேவசிற்பி விஸ்வகர்மா. நாம இங்க ஆராதனை பண்ணது பரபிரம்மம். யோசனை வரலாம், என்னன்னா நாங்க பண்றதையே மாத்திட்டீங்களே இல்லையா, தேவசிற்பிட்டீங்க, இங்க பரபிரம்மத்தை ஆராதிக்கிறோமே, இது எப்படி சரியாகும் அப்படின்ற ஒரு ஐயப்பாடும் வரலாம். ஆகாசாத் பதிதம் தோயம் யதா கச்சதி சாகரம் சர்வதேவ நமஸ்காரஹ பரபிரம்மேதி கச்சதின்னு. ஆகாசத்திலிருந்து விழக்கூடிய நீர் திவலைகளானது பூலோகத்துல என்னவா மாறுது? ஆறாக மாறுகிறது. அப்படி ஆறா மாறின இந்த ஆறுகள் கடைசியா போய் சேரக்கூடிய இடம் எது? எந்த இடம்? கடல், சமுத்திரம். ஆகாசாத் பதிதம் தோயம் யதா கச்சதி சாகரம். கடைசியா அது எங்க போய் சேருது? கடல்ல தான் போய் சேருது. சர்வதேவ நமஸ்காரகா, எல்லா விதமான தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்தாலும் பரபிரம்மேதி கச்சதி. அப்போ நாம யார எப்படி நமஸ்காரம் பண்ணாலும் அந்த நமஸ்காரம் யாருக்கிட்ட தான் போவோம். அதாவது வந்து கொஞ்சம் சுவாமிகள் சொல்ற மாதிரி எளிமையா சொல்லணும்னா, தபால நம்ம எங்க போஸ்ட் பண்ணாலும் ஹெட் ஆபீஸ்க்கு போய் தான் டிஸ்பேச் ஆகும். அது போல நாம யாரை எங்க நமஸ்காரம் பண்ணாலும் அந்த நமஸ்காரமானது எங்க போகும்? பரபிரம்மத்திற்குத்தான் செல்லும். அப்படிப்பட்ட இந்த கன்னியாமாச சங்கிரகண தினத்துல விராட் விஸ்வகர்ம பரபிரம்மத்தை ஆராதிக்கலாம். ஒவ்வொரு நாளும் விஸ்வகர்மாவிற்குரிய நாட்களே. ஆகவே இதை ஏன் புரட்டாசி மாசம் சித்ரா நட்சத்திரம்னு ஒரு சிலரும் ஒரு சிலர் பதினேழாம் நாளும் வச்சிருப்பாங்க. பெரும்பாலும் இந்த புரட்டாசி மாச சங்கிரகணம் என்று சொல்லக்கூடிய அந்த சித்திரை நட்சத்திரமானது பௌர்ணமியை ஒட்டி தான் வரும். பௌர்ணமியை ஒட்டி தான் வரும். இது பெரும்பாலும் செப்டம்பர் பதினேழு நெருங்கி வரும். பெரும்பாலும் செப்டம்பர் பதினேழானது நெருங்கி வரும். அதனாலதான் நார்த் இந்தியாவில் பொதுவா செப்டம்பர் பதினேழு வச்சாங்க. இதையெல்லாம் நமக்கு கூறியது சிவசண்முக ஞானாச்சாரிய குரு சுவாமிகள் அறுபத்தி மூன்றாவது குருமகா சன்னிதானம் சிவசண்முக ஞானாச்சாரியர்களுடைய உபாசனையில இதையெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படிப்பட்ட அந்த விராட் விஸ்வகர்ம பரபிரம்மத்தினுடைய ஆராதனையில இன்னைக்கு விஸ்வகர்ம ஜெயந்தியை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ விஸ்வகர்ம ஜெயந்தியும் உண்டு. ஏன்னா தேவசில்பி விஸ்வகர்மா பிறந்த தினம் விஸ்வகர்ம ஜெயந்தியாக ஆராதனை செய்கிறார்கள். அதை தான் வடக்கிலேயும் ஆராதிக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த விராட் விஸ்வகர்ம பரபிரம்மத்தினுடைய அனுகிரகத்தோடு எல்லோரும் எல்லா விதமான நலன்களையும் பெற்று உய்ய வேண்டும் என பிரார்த்தனை செய்து கொண்டு பரபிரம்மத்தினுடைய இன்னருளிலாலே சாணக சனாதன அகபூனச பிரத்னச சுபர்ணச ரிஷி வம்ச விஸ்வபிராமண பெருமக்களுக்கு அனைத்து விதத்திலும் விராட் விஸ்வகர்ம பரபிரம்மத்தினுடைய அனுகிரகமும் நம்மை எல்லாம் காக்கும் தெய்வமாகவும் நமக்காக சதா சர்வகாலமும் நம்மை நம் மீது பாசம் கொண்ட தெய்வமாகவும் விளங்கக்கூடிய அன்னை காளிகாம்பாளையும் நமஸ்கரித்து காளிகாம்பாளனுடைய அனுகிரகத்தோடும் குருமகா சன்னிதானங்களினுடைய பரிபூரண இன்னருளோடும் அனைத்து விஸ்வபிராமண பெருமக்களும் அனைத்து விதமான இகபர சுகங்கள், முதல்ல இங்குள்ள சுகத்தை அனுபவிக்கணும். இகபர சுகங்களோடு என்ன சொல்லணும்? மோட்சதைக்கு போகணும். நாம பிறந்தது நாலு, தர்ம அர்த்த காமிய மோட்சம், நான்கு விதமான புருஷார்த்தங்களை பெறுவதற்காக பிறந்தோம். நான்கு விதமான புருஷார்த்தங்களை மூணு புருஷார்த்தம் பெற்றுடுறோம். தர்மம், தர்ம நெறியோட வாழ்ந்துடுறோம். ஏதோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் இல்லையா? தர்மம்னாவே எல்லாருக்கும் பிறதை கொடுக்கறதுன்னு நினைக்கிறோம், கொடுப்பதில்லை. இருப்பவன் இல்லாதவனுக்கு கொடுக்க வேண்டும். பொருள் இருப்பவன் பொருள் இல்லாதவனுக்கு கொடுக்க வேண்டும். கல்வி உள்ளவன் கல்வி இல்லாதவனுக்கு கல்வியை கொடுக்க வேண்டும். வீரம் இல்லாதவன் வீரம் உள்ளவனை ரட்சிக்க வேண்டும். தர்மம்னா அதான். அப்போ தர்மம்னா மூணு தர்மம் தான் வரும். அவங்களுக்கு ஒவ்வொரு தர்மம். ஒரு சின்ன குழந்தைய எடுத்துக்கிட்டோம்னா அந்த தர்ம நெறி ஆனது என்னன்னா, ஒரு குழந்தைக்கு சாப்பாடு சா அடுத்த வேளை சாப்பாடு வேணும்னு கவலை இருக்கா? ஸ்கூல் ஃபீஸ் கட்டலன்ற கவலை இருக்கா? இல்ல பஸ் வரலன்னு கவலை இருக்கா? எதுவுமே கிடையாது. அவனுடைய தர்மம் மூணே மூணு தான். என்ன தெரியுமா? ஒரு சின்ன பிள்ளைக்கு நல்லா சாப்பிடணும், முதல் தர்மம் அதான். ரெண்டாவது தர்மம் நல்லா விளையாடணும். மூணாவது தர்மம் படிக்கணும். இந்த மூணு தர்மத்தை விட்ட வேற எதுவும் அவனுக்கு கிடையாது. ஆமாவா இல்லையா? நல்லா சாப்பிட்டு நல்லா விளையாடி நல்லா படிச்சா போதும். அப்ப அந்த தர்ம நெறியை படிக்கக்கூடிய விஷயத்தை சரியாக செய்தோமே ஆனால் அவனுக்கு என்ன கிடைக்கும்? ஞானமானது கிடைக்கும்.